திமுகல இருக்க இப்ப நீங்க முதல்வர தவிர ஒரு ஒரு சில மினிஸ்டர்ஸு இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, vck என்னமோ இப்ப திமுக இல்லைன்னா vck எதுவுமே இல்ல. திமுகவால தான் vck.
அதிகாரத்தை எங்களுக்கு கொடுங்கன்னு நீங்க உங்க கட்சி ஆரம்பிக்கும் போதே அதிகாரத்திலையும் பங்கு, ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு.
நாங்க கேட்டுட்டு தானே இருக்கோம். ஆ. ஆமா, ஆமா.
இன்னைக்கு அந்த அந்த பதிலுக்கே இடம் இல்லையா?
முடியாது.
கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருந்தாங்கன்னா ஏங்க இன்னுமா உட்காந்து திமுக நம்பி இருக்கிறீங்க நீங்க?
திமுகவை நம்பி இருக்கிறோம், திமுக நம்பி இருக்கோம். திரும்ப திரும்ப வந்து அந்த வார்த்தையவே சொல்லாதீங்க சார்.
அதிகாரத்துக்கு வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
என்னாச்சு மேடம், உங்க தலைவர் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து என்னை ரொம்ப வருத்தப்பட வைக்காதீங்க அப்படின்னு தொண்டர்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
<laughs>
ஏன் தலைவர் இப்படி வருத்தப்பட வச்சிட்டு இருக்கீங்க? என்ன நடக்குது கட்சியில?
<laughs> இல்ல அதுதான் அவர இந்த இல்ல திருமண இல்ல விழாக்களுக்கெல்லாம் கூப்பிடாதீங்கன்னு பல காலமா சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் எல்லாரும் ஒரு நிகழ்ச்சிக்கு போனாரு அப்படின்னா தொடர்ச்சியா ஒரு 30 நிகழ்ச்சி வச்சு அடுத்தடுத்து அடிஷ்னலா இன்ஃபார்ம் பண்ணாத நிகழ்ச்சிகள்லாம் கூப்பிடுறாங்க. அவரு எவ்வளோ நாள் தான் பொறுமையா இருப்பாரு? அந்த அலைச்சல் அவரால் முடியல. சரி, அதான் அது கட்சி மறுசீரமைப்புன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 6-7 மாதங்களாக போகுது. 6 மாதங்களாக போகுது. அப்புறம் அதுக்கு வந்து எல்லார்ட்டையும் இப்போ மனு எல்லாம் வாங்கியாச்சு. அங்கங்கே மேலிட பொறுப்பாளர்கள் போட்டு போயிட்டு மனுவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அதை தேர்ந்தெடுத்து அறிவிக்கிறதுக்கு இப்போ ஜனவரியிலேருந்து இப்போ இந்த ஏப்ரல் அது முடிய போகுது. இன்னும் வந்து இப்போ பிறகு அவரால் ரெஸ்ட்டே கிடைக்கல. ரெஸ்ட்லெஸ்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தா அப்புறம் என்ன, எல்லாருமே பேச தானே செய்வாங்க.
சரி மேடம், ரைட்டு. அதுக்கப்புறம் அரசியலை பற்றி பேசலாம். அதாவது தலைவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு திருமா அவர்கள், நாங்கள் வந்து திமுகவை வந்து நம்பி இல்லை, நாங்கள் நத்தி பிழைக்கிற கூட்டம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பேசலாம். ம். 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 ஆமா.
அது யாரை பார்த்து சொல்லியிருக்காரு? எதுக்காக அந்த அளவுக்கு வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இல்ல இப்போ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா திமுகல இருக்க இப்ப நீங்க முதல்வரை தவிர ஒரு ஒரு சில மினிஸ்டர்ஸு இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா vck என்னமோ இப்ப திமுக இல்லைன்னா vck எதுவுமே இல்லை, திமுகவால தான் vck அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்துல ஒரு பார்வையில அவங்க பேசுற விதங்கள் இருக்கு. அதே போல வலைத்தளங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நாங்க வந்து முழுக்க முழுக்க வந்து திராவிடத்தை திமுகவை தான் நாங்கள் வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம். திமுக கொடுக்குற அந்த 2 சீட்டு 4 சீட்டு இல்லைன்னா விசிகாவுக்கு வந்து எதிர்காலமே இல்லை, அவங்களுக்கு வந்து பொழப்பே இல்லை, இதை நம்பித்தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு
உண்மை தெரியுதுங்கிறாங்களா? அந்த உண்மையை நீங்க உணர்றீங்கன்னு சொல்றீங்களா? திமுக இல்லைன்னா vck இல்லைங்கிற ஒரு உண்மையை உணர்றாங்களா?
vck இல்லாம தாங்க திமுக இல்ல.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
எப்படி நான் விசிகனா என்ன?
vck இது வரைக்கும் தனிச்சு நின்னோ அல்லது vck வேற எந்த கூட்டணியிலோ எம்எல்ஏ சீட்டு கூட நிக்கல இல்லையா?
ஏன் தனிச்சு நிக்கணும்? ஏன் தனிச்சு நிக்கணும்? இப்ப 10 கை ம்.
இப்போ மக்கள் நல கூட்டணி சார்பா நின்னீங்க, மற்ற தரத்துல போய் ஏடிஎம்கே சார்பா போய் நிற்கும் போது கூட ஒரு சீட்டு கூட வாங்க முடியல விசிகாவால.
ம்.
திமுகவோட தயவு இல்லாம விசிகாக்கு ஒண்ணு இல்லைங்கிறது
இல்ல அப்ப நீங்க சொல்ற மாரி மக்கள் நல கூட்டணி இருந்தப்பயும், ஏடிஎம்கே கூட இருந்தப்பயும் வலைத்தளங்கள்ல இவ்வளவு பிரம்மாண்டமா பேசப்படல ஒண்ணு. இப்ப எங்க தலைவர் யாரு அப்படிங்கிறத அதிகமா அறியப்படாம இருந்தாங்க. இவர் ஒரு சாதிக்கான தலைவரு. இப்ப எப்படி ராமதாஸ் வந்து இப்ப வர வலைத்தளங்கள்ல எல்லாம் நேருக்கு நேரா லைவ் எல்லாம் பார்த்துமே இன்னும் அவர் வந்து சாதிக்கான தலைவருங்கிறத யாராலையும் உடைக்க முடியல. அது அந்த பிம்பம் அப்படியே இருக்கு. பட் இன்னைக்கு வலைத்தளங்கள் வந்ததுக்கு அப்புறமா எங்க தலைவர் மேல இருந்த அந்த சாதிக்கான தலைவர், ஒரு சாதிக்கான தலைவருங்கிற பார்வை வந்து அந்த பிம்பத்தை வந்து சுக்குநூறா உடைச்சிருக்கிறாரு.
அது திமுக நொறுக்கியிருக்கோ?
என்ன திமுக
ஏன்னா பட்டியலின மக்கள் வந்து பாதிக்கப்படும் போது எந்த ஒரு விஷயத்தையுமே திருமா அவர்களால் செய்து முடிக்கலன்னு சொல்லி திமுக அதை உடச்சு காமிச்சிட்டா.
ம். இல்ல இது நீங்க எப்படி திமுக இருக்கு சாதிய பிரச்சனை இல்லைங்கிறத நாங்க ஏத்துக்கிறவே மாட்டோம். கண்டிப்பா இருக்கு. அதை 100% ஒத்துக்கிறோம். திமுக கண்டுக்கிறல. முதல்வர் தலைமையிலான காவல்துறை வந்து அதுக்கு முழுக்க முழுக்க துணை போகுது அப்படிங்கிறது தான் இப்ப வர எங்களோட ஸ்டாண்டு. இருந்தாலும் இதை வந்து இப்ப நாங்க எதிர்த்த vck எதிர்த்தோன்னே அதை நிறுத்திடுவாங்களா அப்படின்னா கண்டிப்பா வந்து அதை நிறுத்த மாட்டோம். இந்த அரசு இல்லை, எந்த அரசு வந்தாலும் யார் வந்தாலும் தலித் மக்கள் மீதான வன்கொடுமைகள் நடந்துகிட்டு தான் இருக்கும். அதை யாராலையும் நிறுத்த முடியாது. இப்ப என்னன்னா இது கொஞ்சம் இப்ப எக்ஸ்ட்ரா நடந்துட்டு இருக்கு, அவ்வளவுதான். இதை வந்து காலப்போக்குல தான் இப்போ எடுத்தோடனே உணர்ச்சி வசப்பட்டு ஒரு விஷயம் இப்ப எத்தனையோ எவ்வளவோ பட்டியலின தலைவர்கள் உருவாகியிருக்கிறாங்க, எத்தனையோ கட்சிகள் உருவாயிட்டு இருக்கு. எவ்வளவோ இருந்தும் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருப்பாங்க. யாரோ ஒருத்தர் எப்பயோ ஒருத்தர் சிதம்பரம் அந்த சைடு கடலூர்ல வந்து ஒரே ஒருத்தர் வந்து எம்எல்ஏ ஆனார் சுயேட்சையா நின்று. அப்புறம் அவர் அதிமுகவுக்கு போயிட்டாரு, பேர் மறந்துட்டேன். திரும்ப அவர் வந்து அதிமுக, இப்ப அதிமுகவுல இருக்காரு. ஸோ இது மாதிரி வந்து சுயேட்சையா நின்று ஜெயிச்சா கூட அவங்க வந்து இந்த கட்சிகளோட போய் இணைஞ்சிருவாங்களே தவிர தனியா ஒரு இயக்கத்தை வழி நடத்தி பொறுமை காத்து எவ்வளவு பேச்சு ஏச்சுக்களை எல்லாம் தாங்கி எல்லாத்துக்கும் இந்த இவருக்கு கோபம் வருமா வராதாயா, இவருக்கு உணர்வு இருக்கா இல்லையான்னு பேசுற அளவுக்கு கூட ஆகி அந்த அளவுக்கு பொறுமை காத்து இன்னைக்கு வந்து ஒரு பட்டியலின சமூகத்துக்கான ஒரு கட்சி, இந்த கட்சி வந்து பட்டியலின சமூக தலைவர் அவர் தலைமை தாங்குற ஒரு கட்சி இன்னைக்கு எல்லா சமூக மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர் மாநில கட்சியை அங்கீகாரம் பெற்றிருக்குன்னா அதுக்கு அவ்வளவு பொறுமை காத்திருக்காரு. இது வந்து இப்போதைக்கு நாங்க அங்கீகாரம் தான் வாங்கியிருக்கோம். நாங்க அதிகாரத்துக்கு வரணும்.
இதுக்கு தான் இவ்வளவு நாள் சரி,
ஏன் நாங்க அரசியல் அதிகாரம் வாங்கணும் அப்படின்னா எங்க தலைவர் அதிகாரத்துல உட்கார்ந்தாரு அப்படின்னா கண்டிப்பா இந்த சாதிய வன்கொடுமை அடக்குமுறை எல்லாத்துக்கும் வந்து அன்னைக்கு தீர்வு கிடைக்கும்.
அதிகாரத்துக்கு வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இல்ல, ஏன்னா இப்போ வரைக்கும் நீங்க வந்து இந்த 6 சீட்டு போன தடவை கொடுத்தாங்க, இந்த தடவை 8 சீட்டுக்கு தான் இவ்வளவு பேரங்கள் நடந்த மாதிரி தெரியுது.
ஏன் இருக்காது?
ஏன்னா இது வரைக்கும் திருமா அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, கட்சியில இருந்த ஆதவ மூலமா பிரச்சனையை உருவாக்கினாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒருத்தர் வன்னியரசு அண்ணன் மூலமா ஒரு பிரச்சனையை உருவாக்கி இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு அவரே ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாரு.
ம்.
இடையில சொன்னாரு, 4 எம்எல்ஏ இருந்தும் 2 எம்பி இருந்தும் என்னால கொடி ஏற்ற முடியலன்னு சொல்லி சொன்னாரு.
ம்.
அடுத்த நாள் வேற மாதிரி பேசிடுறாரு.
ம்.
என்னாச்சு திடீர்னு? ஒரு சமயம் பார்க்கும்போது அன்னியன் படத்துல வர அம்பி மாதிரியும் ரெமோ மாதிரியும் இருந்த மாதிரி தெரியுறாரு தலைவர்.
அப்படியா? உங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கும் போல. அந்நியன் மாரி.
இல்ல அப்படிதானே நீங்களே பார்த்திருப்பீங்களே.
இல்ல அந்நியன் மாரி.
ஞாயிற்றுக்கிழமை அவர் அழுது அவர் வந்து ஒரு இதை சொன்னார், என்னை வருத்தப்படுத்தாதீங்க, நான் திமுக நம்பி இல்லைன்னு சொல்லி எல்லாத்தையும் சொன்னாரு.
ம். ம்.
திங்கக்கிழமை அது ஏர்போர்ட்ல வச்சுக்கிட்டு நான் வந்து இதை வந்து என் தொண்டர்களுக்கு சொல்றேன், நான் வந்து எப்பவுமே கூட்டணியில தான் இருப்பேன்.
ஆமா, ஆமா. இப்போ வலைத்தளங்கள்ல எல்லாரும் பேசுறத பார்த்தா
தொண்டர்கள் சொல்றது நீங்க ஒரு கூட்டத்தை போட்டு சொல்லிக்கலாமே உங்களுக்குள்ளேயே, எதுக்கு வெளியே சொல்றீங்க?
லைவ்ல வந்து பேசி எங்களுக்கு வந்து தெரியப்படுத்துறாரு. தொண்டர்கள் மீன்ஸ் இப்ப கூட்டம் அப்படின்னா இன்னைக்கு இருக்காங்க, கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க. எல்லாருக்கும் வந்து தலைமைக்கு ஒரு கூட்டம் வந்து போட முடியாது.
கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருந்தாங்கன்னா ஏங்க இன்னுமா உட்காந்து திமுக நம்பி இருக்கிறீங்க நீங்க?
திமுகவை நம்பி இருக்கிறோம், திமுக நம்பி இருக்கோம். திரும்ப திரும்ப வந்து அந்த வார்த்தையவே சொல்லாதீங்க சார்.
சரி.
நாங்க வந்து இது வந்து ஒரு கூட்டணி, அவ்வளவுதான். இன்னைக்கு கூட்டணி இல்லாம ஒரு கட்சியால வந்து ஒரு அரசியல் அதிகாரத்துக்கு வர முடியாது அப்படிங்கிறது எங்களோட கான்செப்ட். குறிப்பா விடுதலை சிறுத்தைகள் ஒரு பட்டியலின தலைவர் வந்து பட்டியலின சமூகத்துக்கான சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவர் தலைமை தாங்கி இருக்கிற ஒரு கட்சி வந்து கூட்டணி கட்சி இல்லாம எல்லா பொது சமூக மக்களாலும் ஒரு ஓட்டு போட்டு இவரை வந்து தலைவரா ஏத்துக்குவோன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வர அந்த நிலைமை மாறவே இல்லை. இந்த சமூகத்தை பத்தி யாரும் கேள்வி கேட்கறது இல்லை. நீங்க ஏன் அங்க இருக்கீங்க, நீங்க ஏன் அங்க இருக்கீங்க, இந்த இதை உங்களால கை நீட்டி திமுகவை பார்த்து இது மாதிரி நீங்க ஏங்க அவங்க அவர் இன்னைக்கு திருமாவால என்னங்க முடியாது. இன்னைக்கு எல்லாரும் பேசக்கூடிய இன்னைக்கு நியூயார்க்ல வந்து எங்க தலைவர் வந்து அங்க வந்து ஒரு தமிழ் கூடல் ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. எங்க கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அக்கா வந்து அங்க போயிருக்கிறாங்க. எழில் கரோலின்ங்கிறவங்க போயிருக்காங்க. அங்க வந்து ஒரு அந்த கூட்டத்துல வந்து ஒரு சிலை வைக்கிறதுக்கான இடம் காலியா இருந்திருக்குது. இந்த இடத்துல யாரோட சிலையை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பேசியிருக்கிறாங்க. இந்த இடம் இப்படி காலியா இருக்கீங்க, யாரோட சிலையை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருவுருவ படங்கள் வைப்பாங்க இல்லையா தலைவர்களோட, இந்த இடம் காலியா இருக்கீங்க யாரோட படத்தை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழும்புறப்ப இங்க திருமாவோட படத்தை வைக்கலாம்னு சொல்றாங்க.
ம் ம்.
சோ அப்படி பேசக்கூடிய ஒரு தலைவர் உலகத்துல எங்கேயோ ஒரு மூலையில கூட இவரை ஒரு டாபிக்கா எடுத்து பேசக்கூடிய ஒரு தலைவர் நீ உன் கூட்டணியில வச்சிருக்கியே, இந்த இவருக்கு நீ ஏன் அதிகாரத்தை கொடுக்க கூடாது அப்படின்னு கேட்கறதுக்கு நீங்க உங்களால முடியுமா? ஏன்னா என்னைக்குமே வந்து கேள்வியும் கேள்விகளும்
இதை ஏன் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க? அதிகாரத்தை எங்களுக்கு கொடுங்கன்னு நீங்க உங்க கட்சி ஆரம்பிக்கும் போதே அதிகாரத்திலையும் பங்கு, ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு.
நாங்க கேட்டுட்டு தானே இருக்கோம். ஆமா ஆமா.
நீங்க இன்னைக்கு அந்த அந்த பதிலுக்கே இடம் இல்லையா? அப்படி சொன்னவரை கட்சியை விட்டு வெளியே பேசிட்டீங்களே.
இப்பதானே இப்பதானே நாங்க உள்ளுக்குள்ள போயிட்டு இப்ப 4 எம்எல்ஏக்களை உள்ளுக்குள்ளே போயிருக்கோம்.
சரி, அப்ப அந்த 4 எம்எல்ஏ காப்பாத்துறதா கட்சி வச்சிருக்கீங்களா?
உடனே 4 எம்எல்ஏ உள்ள போன உடனே உடனே எனக்கு வந்து அதிகாரம் கொடுன்னு கேட்ட முடியாதுல்ல. இன்னும் எங்களோட அதை வந்து வலு காட்டணும்.
அதனாலதான் திமுக உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க.
யாரு?
திமுக உங்களுக்கு அதிகாரம், அதை விடுங்க. நீங்க நியூயார்க் வரைக்கும்,
திமுக யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க, அது வேற விஷயம்.
சரி, நியூயார்க் வரைக்கும் போன, நியூயார்க் வரைக்கும் போய் பார்க்க வேண்டாங்க.
எங்களுக்கு விசிகாவுக்கு மட்டும் தான் கொடுக்கலையா?
இங்க இருக்க மேலமாசி கோயிலை திறந்துட்டாங்க இல்லையா? அதுக்கு ஏன் தலைவர் திருமா அவர்கள் போய் திறந்து வைக்கல? அங்க ஏன் மேல்பாதி கோயிலுக்கு
மேல் பாதி ஏன் அவர் தான் போய் திறக்கணும்?
கூட நிக்கலாம் இல்லையா போய்?
ஏன் நான் என்ன கேக்குறேன்,
ஏங்க நியூயார்க்ல போய் இருக்குங்கிறீங்க.
நியூயார்க்ல வந்து இவரை பட்டியலின தலைவரா பார்க்கல, தமிழர்களுக்கான தலைவரா பாக்குறாங்க.
ம் சரி, இங்க திமுக இவர் என்னவா பாக்குறாங்க?
திமுக என்னவா பாக்குறாங்கிறது எனக்கு தேவையில்லைங்க. அவங்க ஒரு அரசியல் கட்சிங்க, அதுக்காக அவங்க கூட்டணி தான், விசிகாவின் தலைமை கிடையாது, அது ஒரு கட்சி.
ஏங்க உங்க கூட்டணியில இருக்கிற நாளைக்கு யார்கிட்ட போய் சீட்டு கேட்டு நிக்க போறீங்க? நாளைக்கு யார்கிட்ட போய் சீட்டு கேட்க போறீங்க?
அவங்க கூட்டணியில போய் நின்று கேட்பாங்க.
சரி
திமுகங்கிறது ஒரு கூட்டணி கட்சிகளுக்கான தலைமை தான் தவிர, கூட்டணி அந்த அரசியல் கூட்டணிகளுக்கான தலைமை தானே தவிர விசிகாவுக்கான தலைமை கட்சி கிடையாது. அது விசிகாவுக்கான தலைமை கிடையாது.
சரி, ம்
என்னைக்கு நாங்க யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டோம். இப்ப எங்களுக்கு வந்து திராவிட சித்தாந்தம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எங்களோட தலைவர்கள் அயோத்திதாச பண்டிதர், இந்த மாதிரி MC ராசா, இது மாதிரி அவங்க வந்து பேசின அந்த அந்த சித்தாந்தம் தான் திராவிட சித்தாந்தம். இந்த திராவிட சித்தாந்தத்தை இவங்க ஏத்துக்கிட்டு இருக்கறனாலதான் எங்க தலைவர் இது கூட பயணிச்சுட்டு இருக்காரு. இந்த திமுக ஓரளவுக்கு, இப்ப அதிமுகலாம் அந்த திராவிட சித்தாந்தமே கிடையாது. இவங்க கொஞ்சம் ஓரளவுக்காவது பேசுறாங்க, அதுக்காக தான் வர்றாரு.
இதே திராவிட சித்தாந்தம் ஒண்ணு இல்லைன்னு சொல்லி சொன்னவர் தான் திருமா அவர்கள். இப்ப திராவிட சித்தாந்தம் ஃபாலோ பண்றாருன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா, ஒரு காலத்துல இல்ல அப்படிலாம் பேச, அந்த மாதிரிலாம் எதிர்த்து அவங்கள வந்து கேள்வி கேட்க போய் தான் இன்னைக்கு இவர் ஒரு தலைவரா வெளில தெரியுறாரு அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே தான் நீங்க அந்த கேள்வியை கேட்குறீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க பதில் சொல்ல வேண்டிய இடத்துலதான் இருக்கோம், பதில் சொல்றோம்.
ஏன்னா நாங்க மக்களும் சரி உங்க தொண்டர்களும் கேட்கிற கேள்வியை உங்களை மாதிரி நிர்வாகிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம். ஏன்னா தலைவர் வந்து பொறுமையா இருக்காரு, தலைவர் வந்து இன்னைக்கு பொங்கிட்டாரு, அடுத்த நாள் பார்த்தா பொறுமையாயிடுறாரு. ஒரு 24 மணி நேரமா டைம் கொடுக்க வேண்டாமா உங்க தலைவர்? நினைச்சு பாருங்க.
அவரு ஏன் எப்பயுமே வந்து எடுத்த நிலைப்பாடுல மாறக்கூடிய தலைவர் எங்க தலைவர் இல்லைங்கிறது உங்களுக்கும் தெரியும்.
ஏன்னா தொண்டர்களுக்கு
என்னன்னா நைட் என்ன பேசியிருக்காரு, தொண்டர்கள் வந்து எல்லாரும் பார்ப்பாங்க லைவ், தலைவரோட லைவ் வந்து எல்லாருமே மூலை முடுக்குல இருக்க எல்லா சின்ன சின்ன முகாம் பொறுப்பாளர், சின்ன சும்மா காலேஜ் படிச்சிருக்க பசங்க கூட வந்து தலைவரை வந்து பார்ப்பாங்க. அது வந்து தலைவர் வந்து எங்களுக்கு வந்து லெசன் எடுக்கிற மாதிரி தான், ஒரு பாடம் சொல்லி தர மாதிரி தான் அந்த லைவை வந்து நாங்கள் பார்ப்போம். அதுல வந்து ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொருத்தவங்க கத்துக்குவாங்கிறதுக்காக தான் அவர் லைவ் பேசுறாரு. அதையே எங்களுக்கு வந்து இப்ப செயற்குழு, மாவட்ட செயற்குழு, மாநில செயற்குழு அது மாதிரி போட்டாங்க அப்படின்னா அங்க வேற மாதிரி இருக்கும், அவரோட பேச்சு வந்து வேற மாதிரி இருக்கும். அன்னைக்கு வந்து சொன்னது வந்து எல்லாரும் திருமணத்துக்கு எல்லாரும் வந்து வெறும் நிர்வாகிகள் வந்து கூப்பிட போறது கிடையாது, நிர்வாகிகள் மட்டும்தான் வர்றாங்கன்னு கிடையாது. நிர்வாகியோட நிகழ்ச்சிக்கு ஒருத்தவங்க கேட்குறாங்க அப்படின்னா நம்ம கட்சியில பயணிக்கிற எல்லாரும், சாதாரண தொண்டனா இருக்கிறவங்க கூட வர்றீங்க எல்லாம் இப்படி வந்துட்டு போவாங்க. அவங்க பழைய நிர்வாகி, பழைய ஆட்களா இருப்பாங்க, கட்சி வளர்க்குறதுக்கு உதவி பண்ணவங்களா இருப்பாங்க,
இல்ல அதுலலாம் சந்தேகம் இல்லை. திருமா அவர்கள் வந்து எல்லாரோட வீட்லயும் கலந்துக்கிற ஃபங்க்ஷன் கலந்துக்கிற ஒரு மிகச்சிறந்த தலைவர்.
கலந்துக்கிறாருல. இதுதான் அதை சொன்னாரு. அதுல என்ன, அதுல வந்து நீ மறுநாள் என்ன பேசினாரு அன்னைக்கு வந்து
நாங்க கேட்கறது திமுகவை நம்பி vck இல்லைன்னு சொன்னீங்க. அடுத்த நாள் காலையில ஏர்போர்ட் வந்து இறங்குறீங்க. இறங்கினோன்னு என்ன சொல்றீங்க?
இல்ல நான் அப்படி சொல்லல, தொண்டர்களுக்கு நான் இதை அறிவுரை சொல்றேன். ஏங்க, முரண்பாடான கூட்டணி அஇஅதிமுக பிஜேபி என்னன்னா அவங்க ரெண்டு பேரும் எந்த கருத்தையும் சொல்லாம முரண்பாடான கூட்டணி. நீங்க முரண்பாடு இல்லாத கூட்டணின்னு சொல்றீங்க. நீங்க தான் சொல்றீங்க நைட்டு திமுக நம்பி நாங்க இல்லைன்னு.
முரண்பாடு இல்லாத கூட்டணி எங்க தலைவர் எப்பயுமே சரி, முரண்பாடு இருக்கு கண்டிப்பா.
சரி, என்ன முரண்பாடு நீங்க இருக்கு?
திமுக அரசு மேல வருத்தங்கள் எங்க தலைவருக்கும் இருக்கு, எங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கு. வருத்தங்கள் இருந்தாலும் இந்த இது வந்து சரி செய்யக்கூடிய விஷயம்தான். பேசி சரி செஞ்சுக்கலாம். நம்ம கேட்போம்.
எங்க பேசுறீங்க?
பேசல நீங்க உங்களுக்கு எப்படி தெரியும்?
பேசி என்னங்க நடந்திருக்கு? சின்னத்துறையை மறுபடியும் அடிச்சிட்டாங்க.
பேசுன சின்னத்துறை அடிச்சதுக்கு வந்து திமுக அரசு தான் காரணம் இல்ல, சாதிய மனப்பான்மை காரணம்.
இப்ப என்ன பண்ணீங்க? விசிகாவோட மிகப்பெரிய கண்டன குரல் இருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் அந்த இடத்த தடுக்கப்படும் இல்லைங்களா? இன்னைக்கு விசிகா, இன்னைக்கு ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துக்கோங்க.
விசிகா சின்னதுரை வந்து ஃபர்ஸ்ட் டைம்ல அடிபட்டப்ப எங்க தலைவர் தான் அங்க போய் பார்த்தாரு.
இல்லைன்னு சொல்லல, இப்ப திருப்பி அடிச்சிருக்காங்கல்ல. நீங்க சொல்றீங்க இல்லையா, நாங்க பேசி இருக்கோம்னு சொல்றீங்க இல்லையா?
திருப்பி அடிக்கிறாங்கன்னா பேசாம இருந்தாரா? ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க அதுக்கு.
ஒருத்தரை அடிக்கிற பதில் 100 பேர் அடிக்கிறாங்க, விட்டுருங்க. 100 பேர் கண்டினியூஸா அடிச்சிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
சின்னதுரைக்கு அப்புறம் ஒரு 100 பேர் அடிபட்டு இருக்காங்க, விட்டுருங்க. திருப்பி சின்னதுரை அடிக்கிறாங்கல்ல, அப்போ உங்க தலைவர் பேசுனதுக்கு என்ன மதிப்பு இருக்கு?
சின்னதுரையவே திருப்பி அடிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து சாதிய மனப்பான்மையில திரும்ப திரும்ப செய்யறவங்கள என்ன பண்ண முடியும்? அதுக்கு வந்து நான் தான் சொல்றேன், அது அரசியல் அதிகார கைக்கு வந்தா மட்டும்தான் இந்த நிலை மாறும். அது வரை இந்த நிலை மாறாது. சாதிய மனப்பான்மையோட நீங்க இப்ப நானும் கூட தான் இங்க வந்திருக்கேன். நீங்க இப்ப இங்க வந்து என்னை வச்சு அடிச்சீங்க அப்படின்னா யாருக்கு என்ன தெரியும்? நீங்க எதுக்காக என்னை வர வச்சீங்க? இப்ப இங்க வந்து பேசுங்க வாங்க அப்படின்னு தான் கூப்பிடுறீங்க. இங்க நமக்கு ஒரு கான்ட்ரவர்சி ஆயிருது. இங்க நீங்க என்ன அடிக்கிறீங்க, ஆனா வெளி பார்வைக்கு என்ன தெரியும்? இவங்க ஏன் அங்க கூட்டு போறாங்க? இதுதான் வந்து கேள்வி வரும். ஸோ அந்த பையனை ஃபோன் போட்டு எதுக்கோ ஒரு விஷயத்துக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டு அங்க வச்சு அடிக்கிறாங்க.
இல்ல, அடிப்பட்ட நிர்வாகிக்காக திரும்ப அவர்கள் குரல் கொடுத்து அடுத்த இடத்துக்கு நீங்க போகும்போது உங்களுக்கு அடி விழாது இல்ல?
எது அதை எப்படி அடி விழாம இருக்கு? இது மாதிரி எத்தனை இடத்துல நடந்திருக்குது.
ஏங்க குரல் கொடு.
குரல் கொடுத்தாலும் சார்.
இப்போ விசிகா, அதாவது திருமா அவர்களோட குரல் வந்து நாடாளுமன்றத்துல ஒலிக்குதுங்க. இந்தியா முழுக்க ஒலிக்கிற தலைவர் ஆயிட்டாரு அவர், இந்தியா முழுக்க கொண்டாடக்கூடிய தலைவர்னு சொல்றீங்க விசிகா சார்பா, ஓகேங்களா?
ம் ம் ம்
அப்படிப்பட்ட தலைவருக்கு தமிழ்நாட்டுல ஒரு மூலையில இருக்க திருநெல்வேலியில கூட மதிப்பு இல்லைன்னா அப்ப என்னங்க அர்த்தம்?
சார் உள்ளூர்ல ஒரு ஒரு
கொடியேத்த விட மாட்டேங்காங்க உங்களை, விடுங்க. சரி விடுங்க, கொடியேத்த விட மாட்டேங்காங்க. அது வந்து நீங்க அதுக்கு வந்து காரணம் சொல்ல முடியல, ரைட்டு விட்டுறலாம். ஒரு பாதிக்கப்பட்ட மக்கள் தானே அவங்க.
ம்
அவங்க வந்து யாரு அவங்க? அந்த மக்களுக்காக தானே இந்த கட்சி ஆரம்பிச்சீங்க.
விசிகா தான் சார் களத்துல போய் நின்னுச்சு. யார் நிக்கிறாங்கிறீங்க?
நீங்க நிக்கிறீங்கிறீங்க, திருப்பி அவனுக்கே அடி விழுது, அப்ப என்ன ஆச்சு?
அவனுக்கு அப்ப அடி விழுகிறவன போய் எங்க கிட்ட போன் போட்டு நான் பாரு சின்னதுரை அடிக்க போறேன்னு சொல்லிட்டா போய் போறான்.
அதுக்கப்புறம் என்ன கண்டனம் தெரிவிச்சீங்க? எந்த அளவுக்கு நீங்க கண்டனம் தெரிவிக்கிறத விட ஒரு போராட்டம் நடத்திருக்கலாம் இல்லையா?
கண்டன தெரி அங்க போய் அந்த பையனுக்கு அந்த பையனுக்கு சப்போர்ட்டா போய் நிக்கிறது வந்து விசிகா தான் போய் நின்னுட்டு இருக்கு இப்ப வர. அந்த பையனோட கூட நிக்கிற லோக்கல் நிர்வாகிகள் எல்லாரும் அந்த பையனுக்கு தான் சப்போர்ட்டா கூட போய் நிக்கிறாங்க.
ஆப்பிள் ஆரஞ்சு பழம் வாங்கி கொடுக்கறதுக்காக கூட நிக்கிறதுக்கு சமம்.
அந்த விஷயத்த ஆப்பிள் ஆரஞ்சு பழம் வாங்கி தர்றது கிடையாதுங்க.
அடுத்த ஒரு சின்னதுரை உருவாக்க விடாம பண்ணுங்க பாப்போம்.
கேஸ் நடத்துறது அவங்க தான் போய் நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு எத்தனை பிசிஆர் வழக்கு போட்டு இன்னைக்கு எதுவுமே நடக்க, அவன் எதுக்கும் தயாரா இருக்கான். அவன் பிசிஆர் வழக்கை பார்த்தும் பயப்படல.
அப்ப முதல்ல சொல்லுங்க.
எதுக்கும் பார்த்தும் பயப்படல.
இன்னைக்கு திமுக கூட்டணியில அடுத்த பெரிய கட்சி யார்?
நான் தான் சொல்லிட்டேனே,
திமுக அடுத்து நீங்க தானே.
நாங்க தான்.
அப்போ உங்களுக்கு என்ன மதிப்பு இல்லைன்னா என்ன செய்ய போறீங்க?
மதிப்பு கொடுக்காதவங்கள போய் கேளுங்க. மதிப்பே இல்லைன்னா நான் மதிப்பு குடுறான்னு எனக்கு போய் கட்டாயமா இழுத்து பிடிச்சா வாங்க முடியும்?
ஏங்க இப்ப வரைக்கும் திமுக சைட்ல இருந்து கூட்டணி நாங்க இருக்கோம், கூட்டணியில vck இருக்குன்னு யாரா ஒருத்தர் சொல்றாங்களா? vck திருமா அவர்கள் தான் மூச்சுக்கு 3 தடவை நாங்க திமுக கூட்டணியில இருக்கோம், திமுக கூட்டணியில இருக்கோங்க. எந்த தலைவர் சொல்லியிருக்காங்க?
ஏன் அப்புறம் இப்ப முதல்வர் சொல்லவே இல்லையா?
முதல்ல vck மீட்டிங் வரும்போது சொல்றாருங்க.
vck கூட்டணி வந்து vck வந்து இல்லைன்னா சொல்ல மாட்டாரா?
vck மீட்டிங் வரும்போது தான் சொல்றாரு அவரு. மத்த நேரம் எங்க சொல்றாரு? நீங்க சொல்லுங்க, ஒரு குறிப்பிடுத்து காமிங்க.
மத்த நேரம் சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கு? எங்க தலைவரை பார்த்தானே கேள்வி இப்ப நீங்க கேக்குற மாதிரி போய் போய் ஒரு ஒரு நாளும் போயிட்டு ஒவ்வொரு நாளும் ஏர்போர்ட்டுக்கு போனா ப்ரெஸ்ஸு, ஆபீஸுக்கு வந்தா ப்ரெஸ்ஸு, பஸ்ல இது கார்ல போனா ப்ரெஸ்ஸு, ஒரு மீட்டிங் போனா ப்ரெஸ்ஸு, புத்தக திருவிழாவுக்கு போனா அங்க ப்ரெஸ், எங்க போனாலும் அந்த கேள்வி கேக்குறீங்கல்ல, அப்படி நீங்க கேக்குறனாலதான் நீங்க திமுக என்னங்க திமுக கூட்டணியில இருப்பீங்களா, நீடிப்பீங்களா, நீடிக்க மாட்டீங்களா, அந்த உங்களுக்கு தீனி போடுறதுக்கு நீங்க வந்து ஒண்ணு ஒண்ணா கேள்வி கேக்குறீங்கல்ல அந்த மீடியாஸ் எல்லாம்.
ஏன்னா அவர்கிட்ட கேட்கறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு.
அதுக்காக தான் அவர் தினம் ஆமா திமுக கூட்டணியில தான் நாங்க தொடருவோம் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
ஏன் ஒரு தடவை கடைசியில பார்ப்போம், நாங்க இன்னும் எலெக்ஷன் இருக்குங்க, 6 மாசம் கழிச்சு முடிவு பண்ணணும்னு ஏன் ஒரு தடவை கூட தலைவர் சொல்ல மாட்டேங்கிறாரு?
அது ஏன் அப்படி சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அப்ப கூட்டணியில இருக்கீங்க, நீங்க தானே சொல்லிருக்கீங்க.
கூட்டணியில தானே இப்ப வர இருக்கோம், இப்ப வர இருக்கோம்ல, அதை விட்டு வெளில வரலையே.
திமுக இப்ப இருக்காங்க, சரி நீங்க கூட்டணியில இருக்கீங்க, இப்ப வரைக்கும் இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு கூட்டணி சார்பா நீங்க உங்க தலைவர் வந்து இப்போ திருமா அவர்கள் வந்து முதல்வர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி அடக்குமுறையில நிப்பாட்டலாம்ல?
அடக்குமுறைகளுக்கு பேச எங்க எம்எல்ஏஸ் வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
ஏங்க உங்க கட்சிக்கு மரியாதை இல்லைன்னா விடுங்க.
சட்டமன்றம் இப்ப கூட இது நடந்துகிட்டு தான் இருக்கு, அசம்பிளி போயிட்டு தான் இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைமும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சொல்றத வந்து நடைமுறைப்படுத்தாம இருக்குது அவங்களோட முதல்வர் தலைமையிலான காவல்துறை தான் அதை வந்து பண்ணாம இருக்காங்க, அல்லது முதல்வர் வந்து கண்டுக்காம இருக்காரு, உண்மைதான். ஆனா அதை வந்து சொல்லவே இல்லை அப்படின்னு எங்க மேல குற்றச்சாட்டு வைக்க கூடாது.
சரி நீங்க நாளைக்கு யார்கிட்ட போய் ஓட்டு கேட்க போறீங்க?
யார்கிட்ட? மக்கள்கிட்ட தான்.
மக்கள்கிட்ட தானே ஓட்டு கேட்க போறீங்க.
ஆமா, மக்கள்கிட்ட தான் கேட்க போறேன்.
பாதிக்கப்பட்ட அதே மக்கள்கிட்ட போய் சின்னதுரைட்ட போய் நீங்க ஓட்டு கேட்பீங்களா? இப்ப அடுத்த முறை வந்தா உனக்கு நான் பயப்படாதப்பா, அவனை அடிக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஓட்டு கேட்பீங்களா? எப்படி ஓட்டு கேட்பீங்க?
ஓட்டு கேட்க முடியாதுதான், என்ன பண்ண முடியும்?
அப்ப போய் இப்ப அதே மதுரையில கொடியேற்ற முடியல உங்களால, சரிங்களா?
ஆமா ஆமா.
ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு. இந்த ஊர்ல இருக்கிற பிரச்சனையெல்லாம் இப்ப திருப்பி போயிட்டு என்ன போய் சொல்லுவீங்க எலெக்ஷன் டயத்துல? இங்க நான் கொடியேத்தி காமிச்சு அடுத்த தடவை இந்த தடவை ஓட்டு போடுன்னு சொல்லுவீங்களா? இது நமக்கு இது இது அரசியல் நாணம் தெரிஞ்ச
அதிகார அத ஓட்டு கேட்க போறதுக்கு முன்னாடி எங்க தலைவர் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரோ அதுதான்.
முந்தைய நாள் கொடியேத்திடுவாருங்க.
முன்ன கொடி ஏத்தி வரா ஏத்த மாட்டாரோ, அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி எலெக்ஷன் டேட் அறிவிக்க.
அதாவது 2017 இந்த கூட்டணி அமைக்கிறதுக்கு முன்னாடி thirumavalavan அவர்கள் மீது எவ்வளவு மக்கள் நம்பிக்கை வச்சிருந்தாங்க, திமுக எவ்வளவு தூரம் அவரை இது பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு திருமா அவர்களோட நிலைமை என்ன சொல்லுங்க? நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க கூட்டணியில நாங்க தொடர்றோம்னு சொல்றீங்க, எப்ப நம்ம நம்பி பல கிளங்குறீங்க, எல்லாம் நீங்க தான் சொல்றீங்க தவிர திமுக இருக்கக்கூடிய
ம் ம் எல்லாம் எங்களை பத்தி நாங்க தாங்க சொல்ல முடியும், வேற யார் சொல்லுவா?
உங்களை வச்சிருக்க பெரிய கட்சி சொல்ல மாட்டேங்காங்கல்ல.
அவங்க அவங்கள நம்பி நாங்க இல்ல. அவங்க ஏன் நாங்க அவங்கள நம்பி இல்லைங்கிறத நாங்க தான் சொல்ல முடியும்.
ஏங்க இந்த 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 புலம்பலுக்கு காரணமே பாமக வந்து திமுக கூட வந்துருமோங்கிற காரணக்காக இந்த புலம்பல் புலம்பி இருக்கீங்கன்னு சொல்லி பேசுறாங்க பாதி பேர்.
திமுக கூட பாமக வராது, அது ரெண்டாவது பிரச்சனை. சப்போஸ் அப்படியே வந்தாலும் எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
நீங்க கூட்டணியில தொடருவீங்க பாமக வந்தாலும்.
அது எப்படி பாமக வந்தா எப்படி இருப்பாரு?
சரி, வேற என்ன கூட்டணி போவீங்க?
கண்டிப்பா இருக்க மாட்டோம்.
அதிமுக பிஜேபியோட கூட்டணி ஆயிடுச்சு, வேற யார் கூட போய்
கண்டிப்பா போய் அது எங்க தலைவரோட முடிவு. அது அப்ப எடுப்பாரு, நான் எப்படி சொல்ல முடியாது. எங்க தலைவர் என்ன சொல்றாரோ அதுதான் எங்களுக்கு சாசனம். எங்க தலைவர் சொல் தான் எங்களுக்கு சாசனம். அவர் என்ன சொல்றாரோ அதை நாங்க செய்ய போறோம். அன்னைக்கு நீ தனியா தான் நம்ம நிக்க போறோம், நீங்க வேலை பாருங்கனாலும் நாங்க ஓடி வேலை பார்க்க தான் போறோம்.
அன்னைக்கு யாரை எதிர்த்து பேசுவீங்க?
யாரை எதிர்த்து பேசுவோம்?
திமுக ஆண்ட திமுக எதிர்த்தானே பேசணும்.
கண்டிப்பா நாங்க யாருக்கு ஆப்போசிட்டா நிக்கிறோமோ அவங்களதான் எதிர்த்து தான் பேசுவோம்.
திமுக எதிர்த்தானங்க நீங்க பேசி ஆகணும்.
ஆமா ஆமா, பேசிதான் ஆகணும்.
இன்னைய வரைக்கும் நீங்க வந்து திமுகவுக்கு பண்றதுக்கெல்லாம் சரின்னு சொல்லியாச்சு.
இன்னைக்கு இப்ப நாங்க அவங்க கூட்டணியில தான் இருக்கோம்.
அது எப்படிங்க 364 நாள் வந்து திமுக சரி, 365 நாள் திமுக தப்புன்னு எப்படி சொல்லுவீங்க?
திமுக சரின்னு எல்லா விஷயத்திலையும் நாங்க ஏத்துக்கவே கிடையாது. இப்ப வரைக்கும் திமுக அரசு, தமிழக அரசை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்துற ஒரே கூட்டணி கட்சி vck மட்டும்தான். எந்த ஒரு விஷயத்துக்கும் எடுத்து எத்தனை ஆர்ப்பாட்டம் எத்தனை போராட்டம் எடுத்து பண்ணியிருக்கோங்கிறத நீங்க எங்க தலைவர் ஐடியில போய் பார்த்துக்கலாம், இல்லை நீங்க யூடியூப்ல போயிட்டு பார்த்துக்கலாம். எவ்வளோ பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் காவல்துறை எதிர்த்தா இருக்கட்டும், இப்போ தமிழக அரசை எதிர்த்தா இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். பண்ணாமலாம் எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம வேங்கைவயல் பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாமே எதுவுமே நாங்கள் வந்து எந்த பிரச்சனையும் குரல் கொடுக்காம என்னமோ நாங்கள் எதுக்குமே பேசாத மாதிரி, எங்க தலைவர் எதுக்குமே வாய் திறக்காத மாதிரியே நீங்க வந்து ஒரு இதை உருவாக்க வேணாம்.
இல்ல பேசிருக்கீங்க, நாங்க பாராட்டுறோங்க. வேங்க வேலுக்கு எதிர்த்து நீங்க பேசியிருக்கீங்க, நான் பாராட்டுறோம். ஆனா பாதிக்கப்பட்ட மக்களை குற்றவாளி ஆக்கினாங்கல்ல, அதுக்கப்புறம் என்ன பேசுனீங்க?
ஆமாங்க, குற்றவாளியாக பேசாம யார் இருந்தாங்க?
அது என்ன வச்சுங்க?
பேசல நீங்க பாத்தீங்களா?
கடைசியில அவங்க உள்ள அனுப்பினாங்க.
பேசல நீங்க பாத்தீங்களா? அவங்க கூட போய் இந்த பிரச்சனை வந்து பாதிக்கப்பட்ட மக்களையே அவங்க வந்து குற்றவாளி ஆக்குனாங்க. அப்புறம் உள்ளுக்குள்ள போய் ஒரு ஒருத்தரும் ஜெயிலு அரெஸ்ட் ஆகி உள்ள இருந்தாங்க. விடுதலை சிறுத்தை கட்சிக்காரவங்க தான். மாவட்ட செயலாளர் முதல் கொண்டு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர்.
பாதிக்கப்பட்ட மக்கள் எத்தனை நாள் உள்ள இருந்தாப்புல, நீங்க எத்தனை நாள் உள்ள இருந்தீங்க?
அது என்னத்துக்குங்க? எத்தனை நாள் தானே பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க, நாங்கள் இருக்கணும் அப்படி கிடையாது.
ஏங்க அவங்களுக்கு அதாங்க நீங்க, அவங்க யாருங்க? அவங்க
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்க போய் குரல் கொடுக்குறோம். நீங்க குடுக்கலங்கிறீங்க, கொடுத்தா ஏன் நீங்க வந்து எத்தனை நாள் உள்ள இருந்தீங்கன்னு கேக்குறீங்க, குடுக்கவே இல்லைங்கிறீங்க.
சரி குரல் கொடுத்திருந்தீங்கன்னா அவங்க உள்ள அனுப்பியிருக்க மாட்டாங்கல்ல.
எது எப்படி? நாங்க அதான் எங்க மாவட்ட செயலாளர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்கிறோமே, அப்புறம் என்ன?
ஏங்க ஒரு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க? உங்க கட்சியில வந்து நீங்க அரெஸ்ட் ஆகி உள்ள போலாம், நாளைக்கு அவர் எம்எல்ஏ ஆயிருவாரு. அந்த பாதிக்கப்பட்ட பையன் அவன் என்னவா கிடைச்சிரு?
யாரு அதுக்கு என்ன பண்ண முடியும்? எம்எல்ஏ ஆயிருவாங்க, எம்எல்ஏ ஆயிருவாங்க. அப்ப குரல் கொடுக்காம இருந்துக்கவா?
குரல் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்கல்ல, நீங்க யாருக்கு குரல் கொடுத்தீங்க?
நீ எம்எல்ஏ நாங்க ஆக வேணாம், நாங்க குரல் கொடுத்தா எம்எல்ஏ ஆயிடுவோம்.
சரி, யாருக்கு குரல் கொடுத்தீங்க நீங்க?
என்னது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் குரல் கொடுத்துருக்கோம்.
யாரு குரல்? பாதிக்கப்பட்ட மக்கள் அவனை தான் குற்றவாளி ஆக்கியிருக்காங்க.
ஆமா ஆமா, அவங்க குற்றவாளி ஆனதுக்கு அப்புறம் தாங்க அரெஸ்ட் ஆனாங்க.
இப்போ அவனுக்கு குற்றவாளி அப்புறம் என்ன குரல் கொடுத்தீங்க? அரசா இருக்காங்கல்ல, இவங்க உடனே வெளியே வந்துட்டாங்க.
ஆமா,
அவங்க எத்தனை நாள் உள்ள இருந்தாங்க?
யாரு உடனே வெளியே வந்தாங்க?
உங்க மாவட்ட செயலர் உடனே வெளியே வந்துட்டார்ல, அவர் எத்தனை நாள் உள்ள இருந்தாங்க?
சரி, அவங்க உள்ள யார் இருந்தாங்க? அவங்க இருக்கிறாங்க. சரி, அவங்க இருந்த நாள் ஃபுல்லா எங்க ஆட்களும் உள்ள இருக்கணுங்கிறீங்களா?
அவசியம் இல்லை, அது வழி தானே.
என்னது வழிதாங்க?
அது ஏன் அவ்வளவு தூரத்துக்கு விட்டுருக்கணும்?
என்னங்க இது கதையா இருக்கு? அவன் தான் எங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க. இந்த காவல்துறை தான் இது வந்து நடத்துது, எல்லாமே அவங்க திட்டமிட்டு பண்றாங்க.
ஏங்க அதுக்கப்புறமும் கூட்டணியில இருக்கேன்னு சொன்னீங்கன்னா
குரல் கொடுக்கவே உள்ளேயே போகவே இல்லை. அப்படியெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டுலாம் வெளியில வர முடியாதுங்க.
நீங்க பொறுமையா வாங்க. நாங்க என்ன சொல்றோம்னா,
நீங்க உணர்ச்சி வசப்பட்டு வெளில வந்தோம் அப்படின்னா எங்களுக்கான அதிகாரத்தை நாங்க எடுக்க முடியாது. இந்த மக்கள் இன்னும் இப்படியே தான் இருப்பாங்க. இன்னும் 2000 வருஷத்துக்கு பின்னாடி போயிருவாங்க. இவங்களுக்கு அந்த இப்ப உடனே இப்ப உள்ள ரெமிடி, உடனே உள்ள ரெமிடி எங்களுக்கு தேவை கிடையாது. எங்களுக்கு தேவை நிரந்தரமான விடுதலை.
5 வருஷத்துல எவ்வளவு வருஷம் வெயிட் பண்ணுவீங்க?
இந்த நிரந்தரமான 5 வருஷமே இல்லைங்க, இன்னும் 50 வருஷம் கூட ஆகட்டும்.
5 வருஷம்
எங்களுக்கு தேவை நிரந்தரமான திமுக கூட்டணியோ எவன் கூட்டணியோ யார் கூட்டணியோ எங்களுக்கு தேவையில்ல.
திமுக கூட கூட்டணியில இருக்கலாம்.
அதிகாரத்துக்கு பட்டியலின சமூகம் வரணும், முதல்வர் ஆகணும்.
சரி,
முதல்வராகி அதிகாரம் அங்க வந்து ஒரு ஆர்டர் போடுற இடத்துல நாங்க இருக்கணும். நாங்க இருந்தா மட்டும்தான் இந்த மக்களோட நிலைமை மாறுமே தவிர, அதுக்கு முன்னாடி அது வரைக்கும் நாங்க கூட்டணியில இருந்தாலும், திமுக கூட இருந்தாலும், அதிமுக கூட இருந்தாலும், பிஜேபி கூட இருந்தாலும், எவன் கூட இருந்தாலும் எல்லா பயலும் ஒண்ணுதான். எல்லாம் ஒரே குட்டையில விடுற மட்டைங்க தான். அதிகாரத்துக்கு வந்தா மட்டும்தான் இது மாறும்.
இப்படி இருந்தா எப்படி நீங்க அதிகாரத்துக்கு வருவீங்க?
அப்புறம் எப்படி இருந்தா?
இப்படி இருந்தா இப்ப 4 சீட்டு, இப்ப 6 சீட்டு, அடுத்து 8 சீட்டு தான், அவ்வளவுதான்.
ஆமா, ஒண்ணுமே இல்லாம இருந்த நாள் வந்திருக்கோம்ல,
சரி, இப்படியே வந்தீங்கன்னா என்னைக்கு வர?
அப்படிதான் வர முடியும். உடனே எடுத்தோன்னு தூக்கி எங்களை யாரும் மேல தூக்கி வச்சிட மாட்டாங்க.
சரி
இந்த 4 சீட்டு வர்றதுக்கே 35 வருஷ காலம் உழைப்பு போட்டிருக்காரு ஒத்த மனுஷன்.
சரி. ம்.
35 வருஷம் தூக்கம் இல்லாம உழைச்சிருக்க போய் தான்.
அவர் உழைச்ச உழைப்புக்கு தகுந்த இது இல்லைங்கிற மரியாதை இல்லைங்கிறது தான் எல்லாரும் சொல்றாங்க. உங்களை திமுக கூட்டணில இருந்து கொண்டு வந்துட்டு விசிகாவை தனிமைப்படுத்துறது இங்க யாரும் பேசல.
ம்
விசிகாங்கிறது ஒரு முக்கியமான கட்சி.
ம் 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 ம்.
நினைச்சா திமுகவை இன்னைக்கு ஆண்டுட்டு இருக்க திமுக என்ன காரியம்னாலும் சாதிக்க முடியும். மக்களுக்காக, நிர்வாகிகளுக்காக இல்லை. அது என்ன சாதிக்கிறாங்கிறது மக்களுக்கு தெரியும். ஆனா மக்களுக்காக என்ன சாதிச்சாரு திருமா அவர்கள்னு சொல்லிட்டு நாளைக்கு ஓட்டு கேட்க போகும்போது இந்த இடத்துல திருநெல்வேலியில பிரச்சனை, நீங்க வாங்கல, சவுத்துல இருந்து வாங்க, மதுரை வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை, நார்த்ல பிரச்சனை, எல்லா ஊர்லயும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. எப்படி போய் மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்பீங்க? நாளைக்கு பிரச்சனையானவனை கொண்டு போய் காமிச்சு ஓட்டு கேட்பீங்களா?
மக்கள்கிட்ட ஓட்டு ஏன் பிரச்சனை நடக்குதுங்க? ஓட்டு மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்காக தான் vck ஆரம்பிக்கல.
உங்களை திருப்பி கேள்வி கேட்க மாட்டாங்களா?
யாரு?
இப்போ முன்னாடி எல்லாம் நிர்வாகிகள் எல்லாம் பேசிட்டு இருந்தீங்க, சொல்லும் போது சொன்னீங்க மக்கள்கிட்ட நாங்க தலை காமிக்க முடியலங்க, மக்களுக்கு இது தலைவர் பொறுப்பா ஒரு முடிவு எடுப்பாரு முடிவு எடுப்பாருன்னு சொன்னீங்க.
ம் ம்.
இப்போ அப்படின்னு சொல்றீங்க. இப்போ வந்து கேட்டாரா நாங்க போய் ஓட்டு கேட்டுருவோங்கிறீங்க. எப்படி ஓட்டு கேட்பீங்க?
ஓட்டு கேட்க எங்க தலைவர் போக சொன்னா நாங்க போவோங்க. எங்க தலைவர் என்ன சொன்னாலும் அதை போய் நாங்க செய்வோம் தான். ஆனா அதுக்கான முடிவு கண்டிப்பா மக்கள்கிட்ட நாங்க போறதுக்கான எங்களுக்கான சோர்ஸ் அவர் உருவாக்குவார். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதாவது என்ன பண்ணா மக்களுக்கு வந்து மக்கள் சாட்டிஸ்ஃபை ஆவாங்க, நம்ம போய் என்ன சொன்னா சாட்டிஸ்ஃபை ஆவாங்க, அதுக்கு நம்ம என்ன வேலை பார்க்கணும் அப்படிங்கிறத எல்லாமே உலக அறிஞ்ச ஒரு தலைவர். அவர் வந்து அதை யோசிக்காமலாம் இருக்கவே மாட்டார். கண்டிப்பா அதுக்கான ஒரு ரெமெடி அவர் கண்டிப்பா வச்சிருப்பாரு. அதன்படிதான் அவர் ஒவ்வொரு நாளும் அதன்படி மட்டும்தான் அவர் நடக்கிறாரு. அதை வந்து தேர்தலுக்கு இன்னும் டைம் இருக்கணும், 1 இயர் இருக்குல்ல பாப்பா, அதுக்கு முன்னாடி அதுக்கான என்ன சொல்யூஷனோ அது கண்டிப்பா இருக்கும். மக்கள்கிட்ட போயிட்டு எங்க முகத்தை வந்து வாடிட்டு போய் நாங்க கேட்க முடியாம, மக்களை சந்திக்க முடியாம ஓட்டு கேட்க போறதுக்கான நிலைமை கண்டிப்பா எங்க தலைவர் உருவாக்க மாட்டார். அது எலெக்ஷன் வர்றப்ப பேசுங்க.
சரி, ஏதோ ரகசிய கூட்டம் நடந்துச்சு நாங்க கேள்விப்பட்டோம். இப்போ வர வர வந்து பேசுறது வந்து வீரியமா பேசுறாரு, கூட்டத்தை ரகசியமா போடுறாரு தலைவர்.
ஆமா. <laughs>
என்ன நடந்துச்சு
ரகசியம் அப்படிங்கிறது ரகசியம் தான், அது வெளியே சொல்ல முடியாது.
சொல்லக்கூடாது. ரைட்டு.
ஆமா, அது வந்து மேலிட பொறுப்பாளர்களுக்கும் மாவட்ட ஆமா.
சிதம்பரத்துல நிக்கிறதுனால ஒரே சிதம்பரம் ரகசியமா இருக்கு.
சரி.
மாவட்ட செயலாளர்களுக்கும் மேலிட பொறுப்பாளர்களுக்கும் கூட்டம் போட்டாங்க. அதுல வந்து மக்கள்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும், மக்களை வந்து எப்படி சந்திக்கணும், தேர்தலுக்கு வந்து என்ன பண்ணணும், தேர்தல் நெருங்கிருச்சு, தேர்தல் டைம்ல என்ன மாதிரி வேலை பார்க்கணும், அப்புறம் வந்து இப்போ இந்த பொறுப்பு இந்த மனு எல்லாத்தையும் மறுபடியும் ஒரு 234 தொகுதிக்கு ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் போட போறாரு. இப்போ மாவட்டத்துக்கு 2, 3 அப்படி அது மாதிரி போட்டிருந்தாரு. 5 மாவட்டங்கள் வரை பிரிச்சிருந்தாரு. ஆனால் இப்போ என்னன்னா 234 தொகுதிக்கும் ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்னு புதுசாக ஒரு கான்செப்ட் அறிமுகப்படுத்துறாரு. அது சம்மந்தமாக கொஞ்சம் பேசுனாங்க. அது அது வந்து நிர்வாக சம்மந்தமானது இதுதான் பேசுனாங்க. அப்புறம் அந்த தேர்தல் சம்மந்தமாக கொஞ்சம் பேசியிருக்காங்க.
மக்கள்கிட்ட போய் மக்கள் குறையை கேட்க சொன்னாரா?
ஆமாம், மக்கள் குறையை கேட்க சொல்லியிருக்காரு.
கேட்டுட்டு யார்கிட்ட சொல்ல சொல்லியிருக்காரு?
மக்கள் பிரச்சனையை வந்து எங்களுக்கு வந்து தம் ஃபைலா தலைவர் கொடுக்க சொல்லியிருக்காரு.
கொடுக்க சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஃபைல் என்னத்துக்காகும்?
அது கண்டிப்பா
இந்த திமுக சார்பாக ஒரு புகார் மனு பெட்டி வந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா? எலெக்ஷனுக்கு முன்னாடி. அதே மாதிரி அதுவும் இதுவும் அதே மாதிரி புகார் மனு பெட்டி தானா?
அது அது மாதிரி ஆகாது.
இதுக்கு வந்து வேல்யூ இருக்கும்.
அதுக்குதான் 234 தொகுதிக்கு 234 மாவட்ட செயலாளர் போடுறாரு, வேலை பார்க்கறதுக்காக தான்.
எந்த கள வேலை பார்க்குறதுக்கா?
ஆமா. அப்புறம் அந்த வக்பு திருத்த சட்டத்திற்காக ஒரு பேரணி ஒன்று மே 31 ஒன்று நடத்துறாரு. அதுக்காக அதை பற்றி பெண்கள் அது மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், மக்களை தயார்படுத்தணும், பேரணி கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க.
திமுக நம்பி இல்லைங்கிறத சொல்லும்போது ஆதவ அர்ஜுனா ஏதோ ரகசியமா பேசியிருக்காரா? அந்த ரகசிய கூட்டம் நடந்திருக்கா விஜய் கூட திருப்பி கூட்டணி சேர்றதுக்கு?
<laughs> ஆதவ அர்ஜுனாவை ஏன் இழுக்கிறீங்க? பாவம், அவரு எங்கேயோ இருக்காரு, அவரை ஏன் இழுக்கிறீங்க?
அவர் இன்னைக்கும் அவர் தாங்க தலைவர்னு சொல்றாரு.
யாருக்கு? விசிகாவுக்கா?
விசிகாவுக்கு தலைவர்னு சொல்லல. என்னுடைய தலைவர் வந்து என்னுடைய ஆசான் வந்து திருமா அவர்கள் சொல்றாரு.
ஆமா, அரசியல் ஆசான் அவர் பல பேர் சொல்றாங்க.
அவர் ஒருவேளை இவ்வளவு கஷ்டத்தை பார்த்து கூப்பிடுறாரா? ஏன்னா அவரும் சொல்றாரு ஜூலைக்கு அப்புறம் நிறைய ரகசியம் எங்களுக்கு நடக்கும், டிசம்பருக்கு அப்புறம் வருவோங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப நீங்களும் 6 மாசங்கிறீங்க.
டிசம்பருக்கு அப்புறம் இங்க வர்றாங்களா?
இல்ல நீங்க அங்க போவீங்கன்னு சொல்றாங்க.
அவரை அப்படியா?
தந்தி டிவியில பேட்டி கொடுத்திருந்தாரு, பாருங்க எப்படி நடக்கும்னு பாருங்கன்னு சொல்லியிருந்தாரு.
அப்படியா? சரி, அவரா ஏதாவது ஆதவ அர்ஜுனா வந்து ஒரு பிரபலமாகிறது, அதுக்கு ஏதாவது மாச அது இந்த அவரோட அந்த நானும் இருக்கேங்கிறது அந்த ஆக்டிவிட்டி, நானும் இருக்கேன் பார்த்துக்க நான் பேசுகிறேன்.
ஆதவ அர்ஜுனா பிரபலமாகிறதுக்காக சொல்லுவாரா?
அது அந்த பேச்சு எப்போவுமே வந்து அப்போ லைவ்லேயே அவரை வந்து அவரோட கருத்துக்கள் அவரோட பேச்சு வந்து லைவ்லேயே இருக்கணும். பேசாமல் இருந்தால் மறந்துடுவாங்கள்ல மக்கள். இப்போதான் ஒரு வாரத்துக்கு மேலே எந்த செய்தி நீடிக்கிறது இல்லைல்ல, அது மாதிரி மறந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு அதை லைவ்லேயே வச்சுக்கணும்னு ஏதாவது சொல்லியிருப்பாரு. அதுக்குன்னு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை. நீங்கள் ஏன் எங்களை போய் இதை எடுக்கிறீங்க?
மிக்க நன்றிங்க. உங்க நேரத்தையும் கருத்தையும் பகிர்ந்தமைக்கு மிக்க.
நன்றி.